வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம kanyakumari யில் விண்கல் விழுந்ததாகவும் இதனால் ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டு பாறைகள் வெடித்து சிதறினதாகவும் இப்போ ஒரு வீடியோ பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, இதோட உண்மைத்தன்மையை பற்றியும் இதோட அடிப்படை உண்மை என்னன்றதை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த கான்டென்ட்டில் உங்களுக்கு தெளிவான புரிதல் வேணும் அப்படின்னா சில விஷயங்கள் நீங்கள் கூடுதலாக தெரிஞ்சுக்கணுங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்தால் மட்டும்தான், இப்போ கனெக்ட் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு முழுமையான புரிதல் கிடைக்கும். இல்லைன்னா இதை கூட சில பேர் கான்ஸ்பிரசி தியரியாக நம்ப ஆரம்பிக்கலாம். அதுதான் தெளிவாக அந்த டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன். காண்ட்வானா, இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக்சுவலாக இதை சூப்பர் கான்டினென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, கண்டங்கள் இருக்குல்ல, இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது ஆசிய கண்டம், இந்தியாவில் இருக்கிறதுனால. இது போல் இருக்கிற கண்டங்கள்லேயே ரொம்ப பெருசாக அந்த டைமில் இருந்த ஒரு நிலப்பரப்பு தான் இந்த காண்ட்வானா. இதோட நிலப்பரப்பு பிரிஞ்சு பிரிஞ்சு தான் சின்ன சின்ன கண்டங்களாக ஒன்று ஒன்றா உருவாக ஆரம்பிச்சுது. இந்த காண்ட்வானா இருக்குல்ல, இது இப்போ இருக்கிற உலகத்தோட கண்டங்களில் மூணில் ரெண்டு பங்குங்க. அப்போ எவ்வளோ பெரிய சூப்பர் காண்டினெண்ட்டாக இது இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. அந்த மூணில் ரெண்டு பங்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதில் South America, Africa, Antarctica, Australia, Zealandia, Arabia and Indian சப்கான்டினென்ட்னு இது எல்லாம் வர்றது அந்த ரெண்டு பங்குக்குள்ளே. இப்படி இந்த பட்டியல் நீண்டுக்கிட்டே போகும். ஸோ காண்ட்வானா மட்டும் இல்லை அப்படின்னா இப்போ நம்ம பார்க்குற கண்டங்களே இல்லைன்னு தான் சொல்லணும். இதில் இருந்து ஒரு மிகப்பெரிய நிலத்தொடருங்க இந்த காண்ட்வானால. இந்த ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர், செஷல்ஸ் தீவுகள் இது எல்லாத்தையும் அப்படி டச் பண்ணி போகிற மாதிரி தான் அந்த நிலத்தொடர் பரப்பு இருந்துச்சு. நூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி புவியியல் மாற்றம் பெருசாக ஏற்படவே இந்த காண்ட்வானால இருந்து அப்படியே அந்த நிலப்பரப்பு பகுதி துண்டாக பிரிய ஆரம்பிக்குது. அப்படி பிரிஞ்சு வந்து நின்னது தான் நம்ம தென்னிந்திய பகுதிகள். ஆசிய கண்டமாக இருக்குல்ல, இது அப்படியே நகர்ந்து தான் இப்போ நம்ம தென்னிந்திய பகுதின்ற ஒன்று அப்படி நிற்குது. மொத்தமாக இருக்க பார்ட்டில் சவுத் இந்தியா ஒரு பார்ட் இதில். இதை தொடர்ந்து எரிமலை வெடிப்பும் தொடர்ந்து அந்த பகுதியில் அரங்கேறவே இறுதியில் உருவான ஒரு புவியியல் அமைப்பு தான் மேற்கு தொடர்ச்சி மலை. நான் இவ்வளோ தூரம் சொன்னது மேற்கு தொடர்ச்சி மலையோட ஆரம்பம். இந்த உலகத்தில் பல உயிர்கள் அப்படி ஒருங்கே ஒரு இடத்துல செழிஞ்சு வாழுதுன்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு பகுதிகளை குறிப்பிடுவாங்க இந்த உலகத்திலேயே. அந்த பன்னிரெண்டு பகுதிகளை ஒன்று தான் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை. இங்கே கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் வகைக்கும் மேலே பூக்கும் தாவரங்கள் இருக்கு. குறிஞ்சி மலர் கேள்விப்பட்டிருப்பீங்களே, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்குன்னு சொல்லிட்டு, அது பூக்கிற பகுதியும் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை தான். நூற்று முப்பத்தி ஒன்பது வகை பாலூட்டிகள் இங்கே தான் இருக்குது. ஐநூற்றி எட்டு வகை பறவைகள் இருக்குது. நூற்றி எழுபத்தி ஆறு வகை நீர்லேயும் நிலத்திலையும் சேர்ந்து வாழ்கிற இந்த இருவாழ் உயிரினங்கள்னு சொல்லுவாங்க, அதுவும் செறிஞ்சு காணப்படுறது இந்த மலைத்தொடரில் தான்.
இது ஆக்சுவலாக ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே மட்டும் அடக்கிற மலைத்தொடர் கிடையாதுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை குஜராத்தில் ஆரம்பிக்கும், மகாராஷ்டிராவுக்கு வரும், கோவா, கர்நாடகா, கேரளா அண்ட் இந்த மலைத்தொடர் முடிகிற இடம் தான் நம்ம kanyakumari, தமிழ்நாடு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒட்டுமொத்த பரப்பளவு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர். அண்ட் நீளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்து அறநூறு கிலோமீட்டர். எவ்வளோ பிரம்மாண்டமான மலைத்தொடர் பார்த்தீங்களா? இந்த மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரை ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாதிரி அழைப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த மகாராஷ்டிரான்னு கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா சாயத்திரி மலைத்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளாவில் மலபார் பகுதி அப்படின்னு அகத்திய மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே அவங்க வழங்கிட்டு இருந்த பேர் தான் இங்கே நாம அந்த அகத்திய மலைன்னு சொல்லி வழங்கிட்டு இருப்போம். தமிழகத்தில் நம்ம கூடுதலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆனமலைன்னு சொல்லுவோம், நீலகிரி மலைத்தொடர்னு சொல்லுவோம். kanyakumari யில் முடியுதுன்னு தான் சொன்னேன் தமிழ்நாட்டில், ஓகேவா? மற்ற சில ஸ்டேட்ஸையும் இந்த மலை கவர் அப் பண்ணி தான் வரும். ஆனால் அல்டிமேட்டாக முடிகிற இடம் kanyakumari. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட உயரமான சிகரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவோட ஆனமுடி இருக்குல்ல, அதை சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து அறநூற்று தொண்ணூற்றி அஞ்சு மீட்டர் உயரம். எவ்வளோ தூரம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இதுதான் தென்னிந்தியாவோட உயரமான சிகரமே. இதுக்கு அடுத்த லெவலில் இருக்க உயரம் பேஸ் பண்ணி சிகரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்து அறநூற்று ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் உயரம் கொண்ட மண்ணாமலை சிகரம், ரெண்டாயிரத்து அறநூற்று நாற்பது மீட்டர்ஸ் உயரம் கொண்ட தொட்டபெட்டா சிகரம், ரெண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஏழு மீட்டர்ஸ் உயரம் கொண்ட மீசப்புலி மலை சிகரம் அண்ட் ரெண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு மீட்டர்ஸ் உயரம் கொண்ட மூக்கூர்த்தி சிகரம். ஆனால் இதில் டாமினண்ட்டாக இருக்கிறது கேரளாவோட ஆனமுடி தான். ஓகே, இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலை எப்படி உருவாச்சு, அதோட நீண்ட நெடிய பரப்பு எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ உயிர்கள் இருக்கிறது சார்ந்து. இப்போ உங்களுக்கு இந்த மலைத்தொடரை பற்றி தெளிவான ஒரு கிளான்ஸ் கிடச்சிருக்கும். இப்போ கான்டென்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுவோம். நம்ம kanyakumari இருக்குல்ல, அங்கே இருக்க பத்து காணி அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலை, அங்கே இருக்கிறது தான் கிளாமலை. இந்த கிளாமலையில் திடீர்னு வெடிப்புங்க சடனாக ஏற்பட்டிருக்கு. பலத்த சத்தம், இந்த துப்பாக்கி சத்தம் கேட்டிருக்கீங்களா அது, அண்ட் பிளாஸ்ட், இந்த வெடிகுண்டு சத்தம், இது கூடவே இடி சத்தமும் அப்படி சேர்ந்து மிக்ஸ்டப் ஆகி வெளியே அவுட்புட்டாக வந்து எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட சத்தம் அங்கே கேட்டிருக்கு. ஏன்னா மலையில இருந்த பாறைகள் வெடிச்சிருக்குன்னா சாதாரண விஷயம் இல்லையே இது. இதுக்கப்புறம் அந்த பாறைகள் எல்லாமே பலத்த சத்தத்தோடு மலை மேலேருந்து கீழே அப்படியே உருண்டு வர ஆரம்பிச்சது. சின்ன சின்ன கற்கள் மாதிரி மாறி ஒன்று ஒன்றா உருள ஆரம்பிச்சது. மெகா புழுதிங்க. அந்த ஒட்டுமொத்த பரப்புலையும் புழுதி காற்றை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது. அப்பேற்பட்ட ஒரு வெடிப்பு மாதிரி தான் அந்த நிகழ்வு இருக்குது. அந்த கிராம மக்கள் இருப்பாங்கன்னா அந்த பகுதியில், ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையடி வர பகுதிகளில் இருக்க கிராமங்கள் எண்ணிக்கை எடுத்தாலே அதுவே எங்கேயோ போகும். அங்கே இருக்க மக்கள்லாம் ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தா இது போல ஒரு வினோதமான காட்சி. மலையில இருந்த பாறை திடீர்னு வெடிச்சு அங்கேருந்து இது போல காற்று புழுதி கிளம்பவே எல்லாரும் பேனிக் ஆகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து முதல்ல ஓட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க பயத்தில்.
ரெண்டரை மணி ஆகி.
അതിന്റെ മുകളിൽ വെള്ളമുണ്ട്.
ഓ
അതിന്റെ മുകളിൽ വെള്ളമുണ്ട്.
ആ
അത് കാറ്റ്. ഓ തൊണ്ണൂറ്
അടുത്തുണ്ട് കോറിൻ്റെ അവിടെ കിടക്കണം. അത് പോയി കോരണവിടെ ആള് പോയി.
അത് മരം നെറ്റ് മരം നെറ്റ് എന്ന വില വരുന്ന എഴുപത്തൊന്ന്.
இப்பேற்பட்ட ஒரு வினோதமான நிகழ்வு நம்ம kanyakumari யில் நடந்திருக்க விஷயமே இன்னும் பல பேரோட கவனத்துக்கும் போகலை. ஆனால் யாரோட கவனத்துக்கு போச்சோ இல்லையோ, நம்ம இந்திய புவி அறிவியல் ஆய்வுக்கான தேசிய மையம் இருக்குல்ல, இந்த அமைப்போட கவனத்துக்கு போயிடுச்சுங்க. அவங்க இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, வர்ற திங்கட்கிழமை நாங்கள் நேரில் அந்த ஸ்பாட்டுக்கு வரோம், இதை பற்றி நாங்கள் ஃபுல்லாக ஆய்வை மேற்கொள்ள போகிறோம், இது உறுதிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அஃபிஷியல்ஸ் வந்து அங்கே பார்த்தா மட்டும்தான் ஆக்சுவலாக இங்கே என்ன நடந்திருக்குன்ற உண்மை நமக்கு தெரிய வரும். இதுக்கு மத்தியில் நம்ம பொதுவான சில விஷயங்களை பற்றி பேசிடலாம். ஒரு மலை வெடிக்குதுன்னா, இல்லைன்னா அந்த மலையில் இருக்க மிகப்பெரிய பாறை வெடிக்குது அப்படின்னா அதுக்கான காரணங்களாக மூணு தான் இருக்க முடியும். அதில் ஒன்று, விண்கல் இருக்குல்ல, அது மோதுறது. kanyakumari யில் விண்கல் தாக்குதல்னா ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கும் நமக்கு. ரெண்டாவது, நிலநடுக்கம். ஆக்சுவலாக நம்ம kanyakumari லேண்ட்ஸ்கேப்பை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான நிலநடுக்கங்கள் ஏற்படுற பகுதியாக நம்ம வரையறுக்கவே முடியாது. ஆனால் அந்த பகுதியில் இப்போ ஏற்படுற நிலநடுக்கம்னா இது கூட ஒரு வேளை இதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கலாம். ஆனால் நிலநடுக்கம் ஏற்பட்ட பதிவாகி இருக்கணும் ரிக்டரில், அது போல் எதுவுமே இது வரைக்கும் தெளிவாகலை. ஸோ அதனால் இதுக்கு வாய்ப்பு கம்மி தான். மூணாவது, சட்டவிரோத மலை சுரண்டல். மணல் சுரண்டல் வேற, இது மலையவே சுரண்டுறது. புரியலையா? தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த குமரியில் பார்த்தீங்கன்னா மலைகள் ரொம்ப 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 அதிகம், அடர்த்தியான மலைகள் கொண்டது தான் நம்ம குமரி. இப்போ ஏற்பட்ட மலைகளை தான் சுரண்டுறதுக்கு தனியாக பல கூட்டமே இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த குமரியில் பார்த்தீங்கன்னா மீன்பிடி துறைமுகங்கள் நிறைய இருக்குங்க. அங்கெல்லாம் இந்த கற்கள் போட்டு இந்த தடுப்பாங்க பார்த்தீங்களா, இதுக்கான ப்ராசஸ்க்காக மலைகள்ல இருந்து தான் கற்களை வெட்டி எடுத்து கொண்டு வருவாங்க. ரெண்டு காரணங்களை முன்னிட்டு, ஒன்று தூண்டில் வளைவு இருக்குல்ல, இதை அமைக்கிற பணிகளில் தொய்வு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு ஒன்று. ரெண்டாவது கடல் அரிப்பு இருக்குல்ல, இதை தடுக்கிறதுக்காகவும் இந்த மலைகள்லேருந்து வெட்டப்படுற பாறை கற்கள் தான் கொண்டு வரப்படும். ஆக்சுவலாக இந்த காரணத்தை பார்க்குறப்ப ஏன்ப்பா இது அத்தியாவசியம் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதுக்கு மட்டும்தான் அந்த கற்கள் அங்கேருந்து கொண்டு வரப்படுதா, மலை அப்படின்றது சுரண்டப்படுதான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் நம்மளை யோசிச்சு பார்க்கணும். முதல்ல இது போல் பொது பயன் சார்ந்து கற்கள் கொண்டு வரப்பட்ட விஷயம் தனி நபர்களோட லாபத்துக்கானதாக ஒரு கட்டத்தில் மாறுச்சு. ஒரு குற்றச்சாட்டே எழுந்துச்சுங்க ஒரு மாநிலம் சார்ந்து. நம்ம பக்கத்து மாநிலமான கேரளா இருக்குல்ல, அவங்களுக்கு தேவையான பாறை அண்ட் மணல் இது எல்லாத்தையும் குமரியிலிருந்து அவங்க கடத்திக்கிட்டு இருக்காங்க, இல்லீகலாக இது போல ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழும்பி நின்றுச்சு. குமரியில் இருக்க குவாரிகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா இத்தனை லிஸ்ட் பண்ண முடியும். அகஸ்தீஸ்வரம் மொதல் குவாரி, பொற்றையடி, கோழிக்கோட்டு பொத்த, சுருளோடி, குரங்காடி, சித்திரங்கோடு அண்ட் களியல், இத்தனை குவாரிகள் குமரியில் மட்டுமே.
இங்கெல்லாம் குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் அவங்க பாறை கற்களை எடுக்கிறாங்களா மலைகள்லேருந்து. இது யாரால கேரண்டியாக சொல்ல முடியும்? எனக்கு தெரிஞ்சு பண ஆசை ஒன்று மனுஷனை போட்டு பேய் மாரி வாட்டி வதைக்குதுன்னா அவன் நிர்ணயிக்கப்பட்டதுக்கெல்லாம் போக மாட்டான், அதுக்கு மேலே தான் பேராசையில் போய் விழுவான். ஸோ இத்தனை குவாரிகள் சார்ந்து மக்கள் சொல்கிற பிரதான குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? எங்க இங்கே அளவுக்கு அதிகமாக மலை வளம் சுரண்டப்படுதுங்க அப்படின்றதான். இன்னும் குற்றச்சாட்டாக மட்டும் தான் நிற்கிது, அது அதுக்கு இன்னும் உயிர் கிடைச்ச மாதிரி தெரியல. இதுக்கு மத்தியில் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் அவர்கள் இருக்காங்களே, அவர் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் சில விளக்கங்களை கொடுத்துருக்காரு, ஒரு வேதனையை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்கிறா அப்படி? ஒவ்வொரு மலையும் மழைக்கு மிக முக்கியமானது. மழைக்கு மாற்றா எதுவுமே இல்லைங்க. ஒரு மலை அங்கே நீங்கள் ஃபுல்லாக அதை சுரண்டி எடுத்து காலி பண்ணிட்டீங்க. ஒரு மூணு வருஷம் வரைக்கும் இருந்த மலை நான் ஊருக்கு போயிட்டு இங்கே வந்து பார்க்குறப்ப அந்த மலையை காணோன்னா எப்படி இருக்கும்? கிணத்தை காணுன்ற காமெடியை பார்த்துருப்பீங்க, கிணறு கூட ஓகே, மழையவே காணோன்னா அது எப்படி இருக்கும்? நகைச்சுவை காட்சிகள்லாம் ரியலாக நடக்கும் நம்ம நினச்சா பார்த்தோம், ஆனால் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ மழைக்குன்ற ரீப்ளேஸ்மெண்ட் ஒன்றுமே கிடையாது. ஒன்ஸ் மழை போயிடுச்சுன்னா போனது தான். குவாரிகளுக்காக மலை நொறுக்கப்படுதுல, இது மிகப்பெரிய வேதனை எனக்கு கொடுக்குதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. குறைவான மழை பொழிவுக்கு இதுதான் காரணம்னு சொல்லியிருக்காரு. ஏன்ப்பா யாரோ கற்களை எடுத்து சம்பாதிச்சுட்டு போகிறாங்க, இது என்ன இருக்குன்னு சில பேர் நினைக்கிறீங்கன்னா தனிநபர் லாபத்துக்கானது அது. ஆனால் எல்லாருமே அதில் பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவோம். நம்ம எல்லாரும் போதிய நேரத்தில் மழை பெய்யலைன்னா அப்போ போய் நீங்கள் வாயில வயிற்றுல அடிச்சுட்டு அழுது என்ன பிரயோஜனம்? அதுக்கான விதை எங்கெல்லாம் போடப்படுது பார்த்தீங்களா? வருஷந்தோறும் தென்மேற்கு பருவமழையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது தமிழகத்துக்கு மிக மிக தேவையான ஒரு பருவமழை. இந்த மழை பெய்யறதுக்கு முக்கியமான காரணமே மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான்ற உண்மை உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? இதை தான் பிரதீப் ஜான் அவர்கள் இப்போ சொல்லியிருக்காங்க. குளிர்ந்த காற்று இருக்குல்லங்க, இது மேலே போகுதுல, அதுக்கு பிற்பாடு தான் மழையாக மாறுது. இது உயர மேலே போனால் மட்டும்தான் தென்மேற்கு பருவமழையை நம்மளால் பெறவே முடியும். மைண்டில் வச்சுக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலை மேலே தான் இந்த காற்று மோதி அதுக்கப்புறம் தான் மேலே ட்ராவலே ஆகுது. அங்கே மழையே இல்லாமல் இருந்துட்டா அப்புறம் எப்படி காற்று மேலே எழும்பும்? ஸோ இதோட இம்பேக்ட் தான் அந்த பகுதிகளில் மழையோட அளவு குறையுதுன்னு பிரதீப் ஜான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மழை சார்ந்து பார்த்துட்டோம், இந்த கற்கள் சார்ந்த சுரண்டலையும் பார்த்துட்டோம். அடுத்தபடியாக உச்சகட்ட வெப்பம் இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த வெப்பத்தினால கூட அங்கே மலையில இருந்த பாறைகள் வெடிச்சு செதறி இருக்கலாமேன்னு ஒரு அசம்ஷன் முன்வைக்கப்படுதுங்க. ஆனால் எனக்கு இது புரியல. பாறைகள்ன்றது அவ்வளோ ஒரு சாலிடான ஒரு விஷயம், ஆனால் அது உச்சக்கட்ட வெப்பத்தில் அப்படி நொறுங்குமா சத்தம் எழுப்பின்னா எனக்கு இது வரைக்கும் இந்த விஷயத்தில் சரியாக நாட்டம் இல்லை. ஆனால் பேச்சு அடிபட்டு இருக்கிறனால தான் மக்களோட பார்வையை கொண்டு வந்தேன். அந்த மலைப்பகுதி மக்கள் இருக்காங்களே, அவங்க இந்த நிகழ்வு சார்ந்து என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோடை காலங்களில் இது அவ்வப்போது நடக்கும் தான்ப்பா, இது போல் அந்த மலைப்பகுதியில் பாறைகள் அப்படி உடஞ்சி உருண்டு வரந்தான்ப்பா, அதெல்லாம் ஏதோ புதுசாக நடக்கலை. ஆனால் இந்த முறை ரொம்ப பெருசாக நடந்திருக்கு, இது மாதிரி பெரிய அளவில் இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாதுன்னு அந்த மக்கள் சொல்கிறாங்க.
பாறை உருளுமே தவிர வெடிக்காதுன்றாங்க. இதை நம்ம கவனித்து பார்க்கணும். உருண்டு வர்றது ஒன்று, வெடிக்கிறது ஒன்று, ரெண்டுத்துக்கும் டிராஸ்டிக்கான ஒரு வித்தியாசம் இருக்குது. மக்களுக்கு இது தெரிஞ்சிருக்க நம்புறேன். இப்போ இந்த மலையோட ஒரு பகுதியில் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட அந்த மலையோட மூன்று இடங்களில் கூட இந்த வெடிப்பு நிகழ்ந்திருக்கலாம்ன்றதான் அந்த மக்களோட அசம்ஷனாக இருக்குது. நல்லா இடியாப்பத்தை பிச்சு கையில் கொடுத்த மாதிரி இருக்குல்ல, குழப்பகரமாக. இப்போ வரைக்கும் அந்த அஃபிஷியல்ஸ் அங்கே ரீச் ஆகலை, மண்டே தான் வராங்க. ஸோ அவங்க ஆய்வு பண்ணி முடித்த பிற்பாடு தான் உண்மை என்னன்றது தெரியும் மக்களை. இதுக்கு மத்தியில் ஆன்மீக நம்பிக்கையாளர்கள் இருக்காங்களே, அவங்க பெரும்பாலும் எல்லாத்தையும் ஆன்மீகமாக பார்ப்பாங்க, எது நடந்தாலும் ஆன்மீகமாக பார்ப்பாங்க. ஆனால் அது மட்டும் வேண்டாமே, ஏன்னா நம்மளும் ஸ்பிரிச்சுவல் சார்ந்து பல ரிசர்ச் பண்ணுறோம், பல டாக்குமெண்ட்ரிஸ் மேக் பண்ணிட்டு இருக்கோம், பல ஆன்றோர்கள் கூட நம்ம ட்ராவல் பண்ணுறோம். அந்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த தமிழகம் அண்ட் கேரளா இந்த ரெண்டு மாநிலங்களோட மிகப்பெரிய ஆன்மீக மலைப்பகுதியாக இருக்கிறதும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான். அகத்திய முனிவர் இருக்கார்ல, அவர் பல காலம் வாழ்ந்த ஒரு பகுதியாகவும் இதே மேற்கு தொடர்ச்சி மலை தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இன்னும் பல சித்தர்களை நம்ம விரல் விட்டு சொல்லிட்டே போகலாம். சித்தர்கள் வாழ்ந்த பகுதியாகவும் இது கருதப்படுது, சித்தர்கள் தவம் புரிஞ்ச பகுதியாகவும் கருதப்படுது. இவங்களோட பாதம் பட்டதுனாலேயே இந்த மலைத்தொடர் முழுக்க புனிதமான மலையாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதனாலே சில பேர் இப்போ என்ன சொல்றாங்க, ஏன்பா இந்த சித்தர் திரும்ப வருவார்னு சொன்னார்ல, அவர் வர்றதோட சமிங்கை தான் இது, இல்லைப்பா அந்த சுவாமி திரும்ப வர்றதா சொன்னார்ல, அவர் வர்றதோட அறிகுறி தான் இது, அதனால தான் நட்ட நடு மலையே இப்போ வெடிச்சு சிதறி இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது அப்படியே டெக்ஸ்ட் ஃபார்மேட்லேயும் ஃபோட்டோ வீடியோ ஃபார்மேட்லேயும் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகவே பல பேரை நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே தாங்க பகுத்தறிஞ்சு பார்க்கணும். ஏன்னா அறிவியல் உண்மை கிடைக்கணும்னு நம்ம வெயிட் பண்ணுமே தவிர எல்லாத்தையும் ஆன்மீகமாக பார்த்துடக்கூடாது. ஆன்மீகம் சார்ந்து அவ்வளோ கண்டென்ட் ரிசர்ச் பண்ணுறதுனாலேயே இந்த விஷயத்தை ஆழமாக சொல்கிறேன். அறிவியல் உண்மை வெளிவர வரைக்கும் எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோமே, அதுக்குள்ளே என்ன அவசரம்? உங்களோட நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கும்ல, அதை மற்றவங்க மேலே திணிக்காம இருங்க, அது போதும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இயற்கையோட மார்பு இருக்குல்லங்க, அதுதான் மலைகள். அந்த மலைகளை நம்ம அறுக்கிறோன்னா இயற்கையோட மார்பு அறுக்கிறதுக்கு சமம். அதுக்கப்புறம் அந்த மார்புல இருந்து தாய்ப்பாலுன்ற மழைநீர் எப்படி கிடைக்கும்? பண்ணுறதை நம்ம பண்ணிட்டு ஐயோ மழையே இல்லையே, வானம் பார்த்த பூமியாச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தெரியலையேன்னு வாயிலையும் வயிற்றுல அடிச்சுட்டு கதறோம். தப்பு யார் மேலே? இயற்கை நம்மளுக்கு எல்லாத்தையும் தான் கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம கொடுத்ததை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலனா கூட பரவாயில்ல, கொடுத்ததை கெடுக்காமல் இருந்தால் ஓகே. ஆனால் இப்போ வரைக்கும் இயற்கையை கெடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணமாக இந்த நிகழ்வு அமையும்னு நம்புகிறேன். பார்ப்போம் மண்டே வாக்கில் அந்த அஃபிஷியல்ஸ் வந்து என்ன ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறான்னு சொல்லிட்டு. மக்களை, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வினோதமான நிகழ்வு kanyakumari யில் பெருசாக இப்போ ஏற்பட்டிருக்கல, இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.